காவல்துறை வீனஸ் கல்யாண மண்டபத்தில் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க பொதுமக்களும் போராட்ட குழுவர் சம்பந்தப்பட்ட அவங்க தலைவர்கள்லாம் வந்து அங்கே ஊரில் வந்து தான் தளபதி அவர்கள் வந்து சந்திப்பதாக இருந்தது ஆனால் பாதுகாப்பு நலன் கருதி இந்த இடத்துலாம் எங்களால் கொடுக்க முடியுன்ற மாதிரி சொல்லிவிட்டாங்க அதை தளபதி அவர்களிடம் சொன்னபோது நான் மக்களை நான் சந்திக்கத்தானே வரவேற்பேன் எங்கே சொல்கிறார்கோ அங்க நான் வர தயார் என்று தளபதி அவர்கள் சொல்லியிருக்கிறேன் ஆகவே வீனஸ் கல்யாண மன்றத்தில் பதினோரு பன்னெண்டுலேருந்து இருந்து ஒரு ஒரு மணிக்குள்ளார சந்தித்து விடுவார் என்பது இந்த நேரத்தில் வேற எதுவும் இல்லை அது அங்க ஊர் மக்கள் ஊர் மக்கள் அங்க வந்து அலோவ் பண்றோம்